Praise the Lord. கர்த்தர் நல்லவர். நம்முடைய தேவன் இன்றும் ஜீவிக்கிறார். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று யோபு சொல்லுகிறார். அவர் இன்றும் ஜீவிக்கிறார், இன்றும் நம்மத்திலே அசைவாடி கொண்டிருக்கிறார். அந்த உயிர்த்தெழுந்த தேவனை பாடி துதிப்போம். உயிரோடு எழுந்த இயேசுவை நான் வாழுவேன் உமக்காகவே. உயிரோடு எழுந்த இயேசுவை நான் வாழுவேன் உமக்காகவே. நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே இரட்சகர், நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே இரட்சகர். என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே சர்வ வல்லவரே. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே சமாதான காரணரே. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே சர்வ வல்லவரே. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே சமாதான காரணரே. மரித்து போன அந்த லாசரை அன்று தேடியே இயேசு வந்தீரே. மரித்து போன அந்த லாசரை அன்று தேடியே இயேசு வந்தீரே. உங்க வாயின் வார்த்தையா அன்று ஜீவன் வந்தது. உங்க வாயின் வார்த்தையா அன்று ஜீவன் வந்தது. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே சர்வ வல்லவரே. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே சமாதான காரணரே. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே சர்வ வல்லவரே. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே சமாதான காரணரே. சிலுவையின் அந்த போரிலே இயேசு நீரே மரித்து போனீரே. சிலுவையில் அந்த போரிலே இயேசு நீரே மரித்து போனீரே. ஆனால் உயிரோடு எழுந்தீரே. அந்த எதிரி ஜெயித்தீரே, ஆனால் உயிரோடு எழுந்தீரே, அந்த எதிரியை ஜெயித்தீரே. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, நீ சர்வ வல்லவரே. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, சமாதான காரணரே. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, சர்வ வல்லவரே. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, சமாதான காரணரே. உயிரோடு எழுந்த இயேசுவை நான் வாழுவேன் உமக்காகவே. உயிரோடு எழுந்த இயேசுவை நான் வாழுவேன் உமக்காகவே. நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே இரட்சகர், நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே இரட்சகர். என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, சர்வ வல்லவரே. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, சமாதான காரணரே. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, சர்வ வல்லவரே. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, சமாதான காரணரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென்.
தேவாதி தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான நேரத்தில் கீலேயாத் கம்பீர தொனி நிகழ்ச்சி மூலமாக அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளாகிய உங்களை சந்திக்கிறதுல நான் பெருமிதம் அடைகிறேன். கர்த்தருடைய நாமம் நமக்கு பலத்த துர்கமாயிருக்கிறது, நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான் என்று சொல்லப்பட்டபடி துன்பங்களும் தொல்லைகளும் சூழ்ந்த இந்த உலகத்தில் நாம் வாழும்போது ஆண்டவருடைய நாமம் நமக்கு அடைக்கலமாய் கோட்டையாய் பலத்த துர்கமாய் இருந்து நம்மை பாதுகாக்கிற அன்பை நினைத்து நாம் கர்த்தரை அதிகமாக துதிப்போமாக, ஸ்தோத்தரிப்போமாக. இந்த அருமையான நேரத்தில் நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டதான வேத பகுதி அப்போஸ்தலருடைய நடபடிகள் இருபத்தி நான்காவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம்.
நீதிமான்களும் அநீதிமான்களுமாகிய மரித்தோர் உயிர்த்தெழுந்திருப்பது உண்டென்று இவர்கள் தேவனிடத்தில் நம்பிக்கை கொண்டிருக்கிறது போல நானும் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன்.
நீதிமான்களும் அநீதிமான்களும் ஆகிய மரித்தோர் உயிர்த்தெழுந்திருப்பது உண்டென்று இவர்கள் தேவனிடத்தில் நம்பிக்கை கொண்டிருக்கிறது போல நானும் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன்.
அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய ஊழியத்தின் நிமித்தமாக எவ்வளவோ அடிகளையும் உதைகளையும் நியாய விசாரணைகளையும் அவர் சந்தித்தார் என்று பார்க்கிறோம். இப்போதும் ஒரு நியாய விசாரணையிலே தேசாதிபதி பவுல் பேசும்படியாக பெர்மிஷன் கொடுக்கிறார். அப்போது பவுல் சொன்ன வார்த்தை தான் இந்த வார்த்தை. பரிசேயர் சதுசேயர் என ரெண்டு கூட் மார்க்கத்தார் இருந்தார்கள் யூதரில். சதுசேயர்கள் உயிர்த்தெழுதல் இல்லை என்று சாதிக்கிறவர்கள், பரிசேயர்கள் உயிர்த்தெழுதல் உண்டு என்று சாதிக்கிறவர்கள். சதுசேயர்கள் தேவதூதனும் ஆவியும் இல்லை என்று சாதிக்கிறவர்கள், ஆனால் பரிசேயர் உண்டு என்று சாதிக்கிறவர்கள் என்று பார்க்கிறோம். நீதிமான்களும் அநீதிமான்களும் ஆகிய மரித்தோர் உயிர்த்தெழுந்திருப்பது உண்டென்று இவர்கள் தேவனிடத்தில் நம்பிக்கை கொண்டிருப்பது போல நானும் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்போது நீதிமான்களும் அநீதிமான்களும் ஆகிய மரித்தோர் உயிர்த்தெழுந்திருப்பது, பிதாவாகிய தேவன் இந்த உயிர்த்தெழுதலை தம்முடைய மனதிலே வைத்திருந்தார். அப்படியாக காலம் நிறைவேறின போது தம்முடைய குமாரனை இந்த உலகத்திலே அனுப்பி அவருடைய ம மரணத்தின் மூலமாக உயிர்த்தெழுந்தவர்களிலே முதற் பலனாக அவரை உயிர்த்தெழ செய்தார் என்று நாம் பார்க்கிறோம். இந்த செய்தியினுடைய தலைப்பு உயிர்த்தெழுதல் எதற்காக, உயிர்த்தெழுதல் அவசியமா, உயிர்த்தெழுதல் எதற்காக என்று. முதலாவதாக அதை மூன்று காரியம் மூன்று பகுதியாக நாம் பார்க்க போகிறோம். ஒன்று, ஆண்டவருடைய தீர்மானத்தினுடைய நிறைவேறுதல். ரெண்டாவதாக உயிர்த்தெழுதல் எதற்காக என்றால் நியாய தீர்ப்படையும்படி. மூன்றாவதாக உயிர்த்தெழுதல் எதற்காக என்றால் அவரோடு கூட நாம் நித்தியமாய் நித்திய காலமாய் வாழும்படியாக என்று பார்க்கிறோம். முதலாவதாக உயிர்த்தெழுதல் எதற்காக, அவருடைய தீர்மானத்தினுடைய நிறைவேறுதல் என்று நாம் படிக்கிறோம். எபேசியருக்கு எழுதப்பட்ட நிருபம் முதல் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்களுக்கு நாம் வரும்போது,
காலங்கள் நிறைவேறும் போது விளங்கும் நியமத்தின்படி பரலோகத்தில் இருக்கிறவைகளும் பூலோகத்தில் இருக்கிறவைகளும் ஆகிய சகலமும் கிறிஸ்துவுக்குள்ளே கூட்டப்பட வேண்டும் என்று தமக்குள்ளே தீர்மானித்திருந்த தம்முடைய தயவுள்ள சித்தத்தின் ரகசியத்தை எங்களுக்கு அறிவித்தார்.
காலங்கள் நிறைவேறும் போது ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று தேவனுடைய இருதயத்துக்குள்ளே ஒரு தீர்மானம் இருந்தது. அது என்ன தீர்மானம் என்று சொன்னால், பரலோகத்தில் இருக்கிறவைகளும் பூலோகத்தில் இருக்கிறவைகளும் ஆகிய சகலமும் கிறிஸ்துவுக்குள்ளே கூட்டப்பட வேண்டும். அதுதான் அவருடைய தீர்மானம். பரலோகத்தில் இருக்கிறவைகளும் பூலோகத்தில் இருக்கிறவைகளும் ஆகிய சகலமும் கிறிஸ்துவுக்குள்ளாக கூட்டப்பட வேண்டும் என்கிறதான அந்த தீர்மானம் என்று பார்க்கிறோம். அது ஒரு ரகசியமாக இருந்தது.
இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே பரலோகத்தில் இருக்கிறதையும் பூலோகத்தில் இருக்கிறதையும் கூட்ட வேண்டும், அதாவது ஒன்று சேர்க்க வேண்டும் என்று. அதற்காகத்தான் மோசேக்கு நாற்பது நாள் தரிசனம் கொடுத்த போது பரலோகத்தின் சாயலின்படி ஆசரிப்பு கூடாரத்தை செய்ய சொன்னார். மலையில் உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரியை மறந்து போகாதே என்று அவன் இறங்கி வரும்போது அவனுக்கு ஞாபகப்படுத்தினார். பரலோகத்தில் உள்ளதற்கு மாதிரியாகத்தான் இன்றைக்கும் தேவனுடைய ஆராதனைகளை நாம் செய்ய வேண்டும். நம்முடைய விருப்பம் போல செய்யக்கூடாது. பரலோகத்தில் உள்ளவைகளுக்கு மாதிரியாக இருக்க வேண்டும் நம்முடைய ஆராதனைகள் என்று நாம் பார்க்கிறோம். இந்த காலம் நிறைவேறும் போது தமக்குள்ளே விளங்கிய தீர்மானத்தின்படி பரலோகத்தில் இருக்கிறவைகளும் பூலோகத்தில் இருக்கிறவைகளும் ஆகிய சகலமும் கிறிஸ்துவுக்குள்ளே கூட்டப்பட வேண்டும். அதை ஆண்டவர் விரும்பினார். அது அவருடைய தீர்மானத்தில் இருந்தது. அதை தம்முடைய தாசர்களுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தினார். தம்முடைய தயவுள்ள சித்தத்தின் ரகசியத்தை எங்களுக்கு அறிவித்தார் என்று பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கும் அதற்காகத்தான் தேவன் இந்த பெரிய ஒரு ப்ராசஸ் வழியாக நம்மை நடத்துகிறார். பாவம் செய்த மனுஷனை அவனை கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவி சுத்தமாக்குகிறார். அவருடைய வார்த்தையினால் சுத்தமாக்குகிறார். பரிசுத்த ஆவியினாலே பரிசுத்தமாக்குகிறார். கரைதிரையற்றவனாக அவர் மாற்றுகிறார். ஏனென்றால் பரலோகத்தில் உள்ளவைகளோடு இவன் சேர்க்கப்பட வேண்டும். அதற்காக இந்த உலகத்தில் நாம் பார்க்கிறது காண்கிறது எல்லாம் வெந்து உருகி போகும். ஆகவே தான் வேதம் சொல்கிறது, உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள் என்று. ஆனால் மனுஷனுடைய ஆத்துமா என்றைக்கும் அழியாததாய் இருக்கிறது. இந்த மனுஷனை பரலோக ராஜ்யத்தில் இருக்கிறவைகளோடு ஒன்று கூட்ட வேண்டும் என்கிறது தேவ சித்தமாய் இருக்கிறது. அதற்காக மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ஆவியை தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை. அதற்காக இவனை மறுரூபப்படுத்த வேண்டும், அல்லது மரித்த இவனை உயிரோடு எழுந்திருக்க செய்ய வேண்டும். கிறிஸ்துவுக்குள் மரித்தவனை முதலாவது எழுந்திருக்க செய்ய வேண்டும். இந்த காரியங்களை கர்த்தர் கைகூடி வர பண்ணி எப்படியாவது இவனை பரலோக ராஜ்யத்தில் சேர்க்க வேண்டும் என்று சொல்லி அவர் திட்டம் பண்ணுகிறதை நாம் பார்க்கிறோம். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்துக்கு நாம் வரும்போது முப்பத்தி நான்காவது வசனத்தில்
அப்பொழுது ராஜா தமது வலது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து, வாருங்கள், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள்.
நாற்பத்தி ஒன்றாவது வசனம் கூட
அப்பொழுது இடது பக்கத்தில் நிற்கிறவர்களை பார்த்து அவர், சபிக்கப்பட்டவர்களே, என்னை விட்டு பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற நித்திய அக்கினியிலே போங்கள்.
பாருங்கள். மனுஷகுமாரன் தமது மகிமை பொருந்தினவராய் சகல பரிசுத்த தூதரோடும் கூட தமது மகிமையுள்ள சிங்காசனத்தில் வீற்றிருப்பார்.
அப்பொழுது சகல ஜனங்களும் அவருக்கு முன்பாக சேர்க்கப்படுவார்கள். மேய்ப்பனானவன் செம்மறியாடுகளையும் வெள்ளாடுகளையும் வெவ்வேறாக பிரிக்கிறது போல அவர்களை அவர் பிரித்து செம்மறியாடுகளை தமது வலது பக்கத்திலும் வெள்ளாடுகளை தமது இடது பக்கத்திலும் நிறுத்துவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தம்முடைய வலது பக்கத்திலே நிற்கிறவர்களை ஆண்டவர் பார்க்கிறார். பார்த்து என்ன சொல்லுகிறார்? பசியாயிருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள். அந்நியனாயிருந்தேன், என்னை சேர்த்து கொண்டீர்கள். வஸ்திரமில்லாதிருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். வியாதியாயிருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள். காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள் என்பார். இப்படி சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்கள் செய்த நன்மையான காரியங்களை அங்கே வெளிப்படுத்தின போது அவர்களுக்கு ஒரே ஆச்சரியமாய் இருந்தது. அந்த நீதிமான்கள் ஆண்டவரிடத்திலே கேட்கிறார்கள், ஆண்டவரே, எப்பொழுது நாங்கள் உம்மை பசியுள்ளவராக கண்டு உமக்கு போஜனம் கொடுத்தோம்? எப்பொழுது உம்மை தாகமுள்ளவராக கண்டு உம்முடைய தாகத்தை தீர்த்தோம்? எப்பொழுது உம்மை அந்நியராக கண்டு உம்மை நாங்கள் சேர்த்து கொண்டோம்? எப்பொழுது உம்மை வஸ்திரம் இல்லாதவராக கண்டு உமக்கு வஸ்திரம் கொடுத்தோம்? எப்பொழுது உம்மை வியாதியுள்ளவராகவும் காவலில் இருக்கிறவராகவும் கண்டு உம்மிடத்தில் வந்தோம் என்பார்கள். அப்போது ராஜா சொல்லுகிறார், இந்த சிறியரில் ஒருவராய் ஆகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். எவ்வளோ விசேஷமான காரியமாக இருக்கிறது. அதை எனக்கே செய்தீர்கள், அதை எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லுகிறத பார்க்க. இந்த நாட்களிலும் கூட நாம் எளியவர்களை தாங்குகிறோம், ஏழைகளை ஆக்க உதவி செய்கிறோம். எவ்வளவோ நன்மைகளை நம்மால் முடிந்தவரை நாம் செய்ய வேண்டும். செய்யாவிட்டால் நிச்சயமாக நாம் செய்ய வேண்டும். அது நாம் ஆண்டவருக்கு செய்கிறது என்கிறத நாம் மறந்து போகக்கூடாது. அவருடைய தீர்மானத்தின்படி இவர்களை பரலோக ராஜ்யத்திலே கொண்டு போக வேண்டும். அதற்காக அவர் சொல்லுகிறார், தமது வலது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து, வாருங்கள் என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். ஆகவே இந்த நாட்களில் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் ஆண்டவருக்கு பிரியமானதை செய்து தேவனுடைய தீர்மானத்தின் நிறைவேறுதலின்படி பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளும் ஒன்று கூட்டப்படும் போது நாம் பரலோகத்தில் உள்ளவைகளோடு சேர்ந்து காணப்பட வேண்டும் என்கிற அந்த மேன்மையான விசுவாசத்தோடு நம்பிக்கையோடும் நாம் அனுதினம் ஆவிக்குரிய ஜீவியம் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். நீதிமான்களும் அநீதிமான்களும் ஆகிய மரித்தோர் உயிர்த்தெழுந்திருப்பது உண்டென்று இவர்கள் தேவனிடத்தில் நம்பிக்கை கொண்டிருக்கிறது போல நானும் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன் என்று பவுல் சொல்லுகிறான். இரண்டாவதாக உயிர்த்தெழுதல் எதற்காக என்றால் நியாய தீர்ப்பு அடையும்படியாக. தே தேவன் நியாய தீர்ப்பு ஒன்று வைத்திருக்கிறார். அவனவன் செய்த கிரியைகளின் நிமித்தம் அவனவனுக்கு நியாய தீர்ப்பு அளிக்கிற தேவன் அவனவன் செய்த கிரியைகளுக்கு தக்க பலனை அவனவனுடைய தலையின் மேல் இறங்க பண்ணுகிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் என்று வேத வசனம் சொல்லுகிறது. வெளிப்படுத்தல் இருபதாம் அதிகாரத்தில் படிக்கும்போது பதினொன்றாவது வசனம் முதல் பதினைந்தாவது வசனம் வரை வாசிக்க கேட்போம்.
பின்பு நான் பெரிய வெள்ளை சிங்காசனத்தையும் அதன் மேல் வீற்றிருக்கிறவரையும் கண்டேன். அவருடைய சமூகத்திலிருந்து பூமியும் வானமும் அகன்று போயின, அவைகளுக்கு இடம் காணப்படவில்லை. மரித்தோராகிய சிறியோரையும் பெரியோரையும் தேவனுக்கு முன்பாக நிற்க கண்டேன். அப்பொழுது புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன. ஜீவ புஸ்தகம் என்னும் வேறொரு புஸ்தகமும் திறக்கப்பட்டது. அப்பொழுது அந்த புஸ்தகங்களில் எழுதப்பட்டவைகளின்படியே மரித்தோர் தங்கள் தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக நியாயத்தீர்ப்படைந்தார்கள். சமுத்திரம் தன்னிலுள்ள மரித்தோரை ஒப்புவித்தது. மரணமும் பாதாளமும் தங்களிலுள்ள மரித்தோரை ஒப்புவித்தன. யாவரும் தங்கள் தங்கள் கிரியைகளின்படியே நியாயத்தீர்ப்பு அடைந்தார்கள். அப்பொழுது மரணமும் பாதாளமும் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டன. இது இரண்டாம் மரணம். ஜீவ புஸ்தகத்திலே எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனோ அவன் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டான்.
பாருங்கள், இந்த வேத பகுதியில் நாம் படிக்கும்போது வெள்ளை சிங்காசனத்திலிருந்து அவர் அங்கே நியாய தீர்ப்பு கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். மரித்தோராகிய சிறியோரையும் பெரியோரையும் தேவனுக்கு முன்பாக நிற்க கண்டேன் என்று யோவான் எழுதுகிறான். பெரிய தரிசனம், இனி நடக்கப் போகிற சம்பவங்கள். மரித்தோராகிய எல்லோரும் தேவனுக்கு முன்பாக, தேவனுடைய சிங்காசனத்துக்கு முன்பாக நிற்கிறார்கள். அப்போது புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன. ஜீவ புஸ்தகம் என்னும் வேறொரு புஸ்தகமும் அங்கே திறக்கப்பட்டது. அப்பொழுது அந்த புஸ்தகங்களிலே எழுதப்பட்டவைகளின்படியே மரித்தோர் தங்கள் தங்கள் கிரியைகளுக்கு தக்க பலனாக நியாய தீர்ப்படைந்தார்கள். அவனவனுடைய கிரியைக்கு தக்க பலனை ஆண்டவர் கொடுக்கிற தேவன். நாம் எல்லாரும் தனித்தவர்களாக தேவ சமூகத்தில் போய் நம்முடைய நியாய தீர்ப்பை பெற்றுக்கொள்ளும்படி நிற்க வேண்டும். அன்றைக்கு நம்மோடு ஒருவரும் இருக்க மாட்டார்கள். நாம் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஆண்டவராக இருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். அப்போ நியாய தீர்ப்படையும்படிக்கு ஆண்டவர் என்ன செய்கிறார்? ஆம், அவ்விதமாக பாருங்க, இந்த உயிர்த்தெழுதல் தேவையாக இருக்கிறது. மாத்திரமல்ல, இன்றைக்கு அநேக சம்பவங்களை நாம் உலகத்தில் படிக்கிறோம். சில கேசஸ் இருக்கிறது, சில கொலைகள் இருக்கிறது, சில பயங்கரமான காரியங்கள் இருக்கிறது. யார் செய்தது என்று இன்னும் நிரூபிக்கப்படவில்லை. எத்தனையோ எத்தனையோ காரியங்கள், எத்தனையோ பயங்கரமான சிறை, பயங்கரமான தவறான காரியங்கள் மறைக்கப்படுகிறது. ஆம், சிலது சில இடங்களில் நீதிமன்றங்களில் நிரபராதிகள் தண்டிக்கப்படுகிறார்கள், உண்மையான குற்றவாளிகள் விடுவிக்கப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் அன்றாட நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறது. ஆனால் உயிர்த்தெழுதலின் நாளிலே அவனவனுடைய கிரியைக்கு தக்க பலனை அவனவன் அடையும்படி கர்த்தர் செய்வார். ஆகவே உயிர்த்தெழுதல் தேவை. உயிர்த்தெழுதல் இன்றியமையாதது. உயிர்த்தெழுதல் உண்மையை என்ன செய்கிறது? நிரூபித்து காட்டுகிறது என்கிறதை நம்மால் சொல்லிக்கொள்ள முடியும். இதற்காக ஆண்டவர் உயிர்த்தெழுதலை வைத்திருக்கிறார் என்றும் நாம் சொல்ல முடியும். ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படாதவனாக காணப்படாதவன் எவனோ அவன் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய பெயர் ஜீவ புஸ்தகத்தில் இருக்கிறதா என்கிறதையும் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். ஆ பாருங்க, இன்றைக்கு ஒரு பாவி மனம் திரும்பும் போது பரலோக ராஜ்யத்திலே தேவ தூதர்கள் நடுவிலே எவ்வளவோ பெரிய சந்தோஷம் உண்டாகிறது, எவ்வளவோ பெரிய சந்தோஷம் உண்டாகிறது. நம்முடைய பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படுகிறது. ஆம், என்னுடைய பெயர் ஜீவ புஸ்தகத்தில் இருக்கிறதா? இதை எப்போதும் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் ஆம் பார்த்து சந்தோஷப்பட்டு கர்த்தருக்கு நன்றி சொல்ல வேண்டும். பவுல் சொல்லுகிறார், என்னோடு ஊழியம் செய்தவர்களுடைய பெயர்கள் ஜீவ புஸ்தகத்தில் இருக்கிறது என்கிறார். எவ்வளோ விசுவாசமான ஊழியம், எவ்வளோ நம்பிக்கையான ஊழியம், எவ்வளோ தைரியத்தோடு செய்ததான ஊழியம். ஆம் பாருங்கள், அப்படியாக நம்முடைய பெயரும் ஜீவ புஸ்தகத்தில் இடம்பெற வேண்டும். ஒருவேளை உங்கள் பெயர் ஜீவ புஸ்தகத்தில் இல்லை என்றால் இன்றைக்கே நீங்கள் உங்கள் குறைகளை அறிக்கையிட்டு, பாவங்களை அறிக்கையிட்டு இயேசுவினிடத்தில் சொல்லி, ஆண்டவரே உம்முடைய இரத்தத்தினால் என்னை சுத்திகரியும் என்று சொல்லி ஜீவ புஸ்தகத்தில் உங்களுடைய பெயரை நீங்கள் பதிவு செய்ய வேண்டும். நிச்சயமாக அது முக்கியமான காரியம். உலகத்தில் ஒருவேளை ரேஷன் கார்டிலோ அல்லது ஆதார் கார்டிலோ நம்முடைய பெயர் இல்லை என்றால் நாம் எவ்வளோ பதட்டப்படுகிறோம். ஜீவ புஸ்தகத்தில் பெயர் இல்லை என்றால் இதை பார்க்கல நாம் அதிகமாக பதட்டப்பட வேண்டியது மிக மிக இன்றியமையாததாக காணப்படுகிறது. நீ உயிர்த்தெழுதல் எதற்காக? முதலாவது நாம் பார்த்தோம் ஆண்டவருடைய தீர்மானத்தின் நிறைவேறுதலுக்காக. இரண்டாவதாக நாம் பார்த்தோம் நியாய தீர்ப்படையும்படியாக. கடைசியாக அவரோடு கூட நித்திய காலமாக நாம் வாழும்படியாக உயிர்த்தெழுதல் தேவை என்று படிக்கிறோம். காரணம் என்னவென்றால் மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்காது. அழிவுள்ளதாய் விதைக்கப்படும், அழிவில்லாததாய் எழுந்திருக்கும். ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும். ஜென்ம சரீரம் முந்தினது, ஆவிக்குரிய சரீரம் பிந்தினது. இந்த நாட்களில் இவ்விதமாக தேவ பிள்ளைகளாகிய நாம் விசுவாசத்திலே ஆ பாருங்க, நாம் முன்னேற வேண்டும். என்னுடைய சரீரம் எழுந்திருக்க வேண்டும். என்னுடைய ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருந்து நான் தேவராஜ்யத்திலே காணப்பட வேண்டும் என்கிற விசுவாசம் எப்போது நமக்கு இந்த ஆவிக்குரிய ஓட்டத்திலே உண்டாக வேண்டும். யோவான் சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரம் ரெண்டு மூன்று வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது.
என் என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு.
என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் இருக்கிறது. என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு.
அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன்.
அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஒரு ஸ்தலத்தை
ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன்.
உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன்.
நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு
நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்வேன்.
நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்வேன்.
நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்ளுவேன் என்று சொல்லுகிறார். நித்திய நித்திய காலமாக நமது நேசரோடு நாம் வாழும்படியாக ஆண்டவர் நமக்கு இந்த உயிர்த்தெழுதலை தந்திருக்கிறார். நீதிமான்களுடைய உயிர்த்தெழுதல் மிகவும் விசேஷமானது. வாருங்கள் என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலக தோற்றம் முதல் உங்களுக்காக உண்டு பண்ணியிருக்கிறதான ஆம் இந்த இடத்திலே வாருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் அவர்களை அழைக்கிறதை நாம் வாசித்தோம். மத்தேயு இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்தில் நாம் அதை பார்த்தோம். அதுபோல பாருங்கள், பாவம் செய்தவர்கள், பசியாய் வந்தவர்களுக்கு உதவாதவர்கள், அப்படிப்பட்டவர்களை தன்னுடைய இடது பக்கத்தில் நிற்கிறவர்களை அவர் பார்த்து சொல்லுகிறார், சபிக்கப்பட்டவர்களை என்னை விட்டு பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற நித்திய அக்கனியிலே போங்கள் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற நித்திய அக்கனியிலே போங்கள் என்று அவர்களை அங்கே தள்ளிவிடுகிறதை நம்ம பார்க்கிறோம். பாருங்கள், வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் முதல் மூன்று வசனங்களுக்கு நாம் வரும்போது, ம்
பின்பு நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் கண்டேன். முந்தின வானமும் முந்தின பூமியும் ஒழிந்து போயின, சமுத்திரமும் இல்லாமற் போயிற்று. யோவானாகிய நான் புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தை தேவனிடத்தினின்று பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன். அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியைப் போல ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது. மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெரிய பெருஞ்சத்தத்தை கேட்டேன். அது, இதோ மனுஷரிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்திலே அவர் வாசமாயிருப்பார், அவர்களும் அவருடைய ஜனங்களாயிருப்பார்கள். தேவன் தாமே அவர்களுடைய கூட இருந்து அவர்களுடைய தேவனாயிருப்பார்.
பரலோகத்தில் இருக்கிறவைகளும் பூலோகத்தில் இருக்கிறவைகளும் ஒன்று கூட்டப்பட வேண்டும் என்கிறதான அந்த மேலான தீர்மானம் தேவனுக்குள்ளாக காணப்பட்டபடியினாலே, இதோ மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்திலே அவர் வாசமாயிருப்பார், அவர்களும் அவருடைய ஜனங்களாயிருப்பார்கள், தேவன் தாமே அவர்களோடே கூட இருந்து அவர்களுடைய தேவனாயிருப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவ்விதமாக மனுஷர் தேவனோடு காணப்படுவார்கள் என்கிறதான அந்த மேலான தேவ தீர்மானத்தை, தேவ சித்தத்தை அங்கே நிறைவேற்றுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகையினாலே பாருங்கள், நாம் கேட்டு பார்த்ததுக்கு வாசிக்க கேட்டது போல புதிய வானம் புதிய பூமியை கண்டேன், முந்தின வானமும் முந்தின பூமியும் ஒளிந்து போயிற்று, சமுத்திரமும் இல்லாமற் போயிற்று என்று சொல்லப்பட்டபடி பாருங்கள், அப்படி புதிய வானம் புதிய பூமிக்குள்ளாக தேவ பிள்ளைகளாகி நாம் புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தை தேவனிடத்திலிருந்து பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன். அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியைப் போல ஆயத்தமாயிருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த புதிய எருசலேமாகிய அந்த நகரத்தில் கர்த்தருடைய பிள்ளைகளாகி நாம் பிரவேசிக்க வேண்டும். அதற்காக இந்த நாட்களில் நாம் அதிகமாக ஆண்டவருடைய கட்டளைகளை, கற்பனைகளை, வசனங்களை, வார்த்தைகளை கை கொண்டு அவர் சித்தம் செய்யும்படி நாம் எல்லாரும் ஆண்டவருக்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். நம்முடைய ஆண்டவருடைய வருகை ரொம்ப சீக்கிரமாக இருக்கிறது. அவர் சீக்கிரமாய் வருகிறார். கர்த்தர் ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்க நாமும் அவருக்கு எதிர்கொண்டு போக ஆகாயத்தின் மேல் அவர்களோடு கூட எடுத்துக்கொள்ளப்படுவோம் என்று சொல்லப்பட்டபடி, இப்படி என்றென்று கர்த்தரோடு எப்போதும் கர்த்தரோடு கூட இருப்போம் என்று சொல்லப்பட்டபடி ஆண்டவரோடு கூட காணப்படுவோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளால் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆம், ஜெபிப்போம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிற எங்கள் நல்ல கர்த்தாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த வேளைக்காக கர்த்தருக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, உம்முடைய அன்புக்காகவும் தயவுக்காகவும் உம்முடைய வல்லமையான கிரியைகளுக்காகவும் உம்மை நாங்கள் துதிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பிதாவாகிய தேவனுடைய இருதயத்திலே காணப்பட்டதான அந்த தீர்மானத்தின் நிறைவேறுதலுக்காக பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளும் ஒன்று கூட்டப்பட வேண்டும் என்கிறதான அந்த மேன்மையான தீர்மானத்தின் நிறைவேறுதலுக்காக ஆண்டவர் உயிர்த்தெழுதலை எங்களுக்கு தந்திருக்கிறீரப்பா. உம்முடைய குமாரன் ஆண்டவரை உயிரோடு எழுந்ததுனால நாங்களும் உயிரோடு எழுந்திருப்போம் என்கிற மேன்மையான நம்பிக்கை எங்களுக்கு தந்திருக்கிறீர். இந்த வேளையிலும் கூட கர்த்தாவே, நியாய தீர்ப்படையும்படியாக மரித்தோராகிய சிறியோரும் பெரியோரும் தேவனுடைய சிங்காசனத்துக்கு முன்பாக நிற்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அதற்காக எல்லோரையும் உயிரோடு எழுப்புகிற தேவன் நீர் ஆண்டவரே. மாத்திரமல்ல ஆண்டவரே, நீதிமான்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் நித்திய நித்திய காலமாய் உம்மோடு களி கூறும்படியாக ஆண்டவரே நீர் இந்த உயிர்த்தெழுதலை வைத்திருக்கிறீர். நீரே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறீர். உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து கர்த்தாவே, ஹல்லேலூயா, எங்களுக்கு மரணம் எங்களோடு எங்களுடைய முடிவு அல்ல என்கிறதை நாங்கள் அறிந்து அதற்கு பின்பு மேன்மையான மகிமையான ஒரு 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 வாழ்க்கை எங்களுக்கு தேவனுடைய ராஜ்யத்திலே தேவனோடு இருக்கிறது என்கிறதை அறிந்து இந்த நாட்களில் தைரியத்தோடு கர்த்தருக்காக பாடுகளை சகிக்கவும் துன்பங்களை சகிக்கவும் இடுக்கமான பாதை வழியாய் உட்பிரவேசிக்கவும் ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளுக்கு பலன் கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். தேவ சமாதானம் உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளட்டும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுடைய தேவைகளை சந்தியும், குறைவுகளை எல்லாம் நிறைவாக்கும். பலவிதமான வியாதிகள், பிரச்சனைகள், சோர்வுகள், அசதிகள் ஆண்டவரே, சமாதான கேடுகள், கடன் பாருங்கள், இவைகள் இந்த கர்த்தர் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் அற்புதமாய் விடுவிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். உயிர் தெழுந்த கிறிஸ்துவின் வல்லமை ஒவ்வொருவருடைய வாழ்வையிலும் வெளிப்படட்டும் ஆண்டவரே. அதிசயமான காரியங்களை செய், கூட பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless.